ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனேயன். அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனேயன். அனுதின மொழிதர அசுரர்கள் கெடாயில் அனலன எழவிடு மதிவீரா. அனுதின மொழிதர அசுரர்கள் கெடாயில் அனலன எழவிடு மதிவீரா. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமைதர வருகுக பரமன திருசெவி களி கூற. பகவதி வரை மகள் உமைதர வரகுக பரமன திருசெவி களி கூற. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும். உலகமன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும். பரவி முன் அனுதின மணமகிழ் உறவணி பனி திகை தணிகையில் உறைவோனே. பறவை முன் அனுதின மணமகிழ் உறவணி பனி திகை தணிகையில் உறைவோனே. பகத்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருபுடை உறவரு பெருமாளே. பகத்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருபுடை உறவரு பெருமாளே. இருபுடை உறவரு பெருமாளே. இருபுடை உறவரு பெருமாளே.